திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை மகாராஜா உதய மார்த்தாண்டவர்மா ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. 1544ல மதுரையில இருந்து வடுகர் படை எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம திருவிதாங்கூர் சமஸ்தானத்து மேல படையெடுத்து வந்துட்டாங்க. இதனால கதி கலங்கி போன மகாராஜாவை புனித சவேரியார் தைரியப்படுத்தி தாமாவே முன் வந்து வடச்சேரி அப்படிங்கிற உயரமான இடத்துக்கு போய் அங்கிருந்து தன்னுடைய கையில இருந்த திருச்சிலுவையை காட்டி வடுகர் படையை எச்சரிச்சாரு. அந்த காலகட்டத்துல வடச்சேரியில இருந்து பார்த்தா ஆரல்வாய் மொழி வரைக்கும் கண்ணுக்கு புலப்படுற மாதிரியான நிலப்பரப்பா இருந்தது. புனித சவேரியாருடைய கருப்பு அங்கியும் அவர் கையில இருந்த திருச்சிலுவையும் அவருடைய இடியோசை போன்ற குரலும் அங்கிருந்த கடந்தைகளை சலனப்பட வச்சுதான். இதனால சலனப்பட்ட கடந்தைகள் வடுகர் படையை கடுமையா தாக்கினது. இதனால திக்கு முக்காடி போன வடுகர் படை திரும்ப மதுரைக்கே போயிட்டாங்களாம். இன்னைக்கும் சவேரியார் நின்ன அந்த இடத்துல ஒரு அழகான குருசடி அமைச்சு அமைதி பூங்கா அப்படிங்கிற பெயர்ல அழைச்சிட்டு வர.